ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா Kamrudeen ஒரு சூப்பரான முடிவு எடுத்திருக்காரு விஜய் பார்வதி கிட்ட. இது விஜய் பார்வதியோட கேமில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். பட் விஜய் பார்வதி தான் கேட்காம இருந்து திரும்ப திரும்ப அதே குட்டையில் விழுகிறாங்க. சரி, அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லோரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 நிமிஷம் பேசியிருப்பாங்க. பேசின விஷயங்களில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி பேசாமல் இருக்கிறத முடிவு எடுத்துருக்கணும்னு Kamrudeen சொல்கிறார். நம்ம பேசாமல் இருந்திருக்கணும், அது தப்பு பண்ணிட்டோம். அப்படி பண்ணியிருந்தோன்னா விக்ரம் சொன்ன மாதிரி எல்லாரோட கண்ணும் நம்ம மேலே இருந்திருக்கும், நம்மளும் செய்கை மாதிரியே ஏதாவது பேசியிருந்திருக்கலாம். அப்படின்னும் போது விஜய் பார்வதி வந்து காலையில் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. எப்படி நான் பேசாமல் இருப்பேன், அது இப்போ கூட ஓகே, நைட்டு எப்படி நான் பேசாமல் இருக்க முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அதே நிறைய பேர் கொச்சப்படுத்தி போட்டாங்க. நைட்டு பேசணுமா, நைட்டு ஏம்மா காலையில் பேசலாம் நைட்டு பேசலாம், பேச்சு பேச்சு தானே, இதில் என்னம்மா என்ன ஒன்று சுற்றி யாரும் இருக்க மாட்டாங்க, மனம் விட்டு பேசலான்றதுக்காக கூட சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையுமே ஒரு பொடி வச்சு பேசுறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னென்னா விஜய் பார்வதி என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம பேசாமல் இருக்கிறதுல தப்பு கிடையாது. நம்ம பேசாமல் இருந்துட்டோன்னா FJ சொன்னால் பற்றியில் அது உண்மையாயிடும். நம்ம வந்துட்டு லவ் கண்டென்ட்டுக்காக தான் மறைச்சி பேசணுன்ற மாதிரி. ஸோ அதை நம்ம விடக்கூடாது. சரி, நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க, அதை நாங்கள் பண்ணுறோம். ஆனால் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதும், நீங்கள் பேசாமல் இல்லைன்னா நாங்கள் உங்களெல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவோன்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? ஏன்னா அந்த ரூல்ஸ் விதி மீறினது நம்ம தான். அதுக்கு bigboss வந்து ஒரு தண்டனை கொடுத்துட்டாரு. அந்த தண்டனைக்கு பதில் இன்னொரு தண்டனை கொடுக்கறதுக்கு அவங்க யார்? அதானே கரெக்டு. இவங்க வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், ஆனால் பெருசாக இந்த மாதிரி வந்துட்டு தள்ளி வைக்கிறது, இவங்க பேசாமல் இருக்கிறது, அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அதுதான் இங்கே வந்து உரிமை, அதுதான் இங்கே கேமு. அதனால் வந்து விஜய் பார்வதிக்கு பிடிக்கல. பட் இவர் வந்து தெள்ள தெளிவாயிட்டார். ஒருவேளை எனக்கு என்ன தோணுதுன்னா, Viayana கூட இப்போ அடுத்தது வந்து ஆரம்பிக்கிறார், அதனால் இந்த பொண்ணு இருந்தால் டிஸ்டர்பன்ஸ் ஆகும்னு நினச்சி பண்ணுறாரான்னு தெரியல. ஆனால் ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்குது. Viayana பார்த்து பளிர்னு நம்மளோட கமலோட வாயில் அந்த சிரிப்புலாம் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பக்கத்தில் வந்து நம்ம FJ இருக்கான்றது கூட பார்த்துட்டும் காலை நட்ட உடைக்கிறான்னா எந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட் காமிச்சிருப்பார் பாருங்க. அரோரெல்லாம் ஒரே சிரிப்பு மழையாக தான் இருந்தாங்க. அரோராவுக்கும் பொசசிவ் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அது மட்டும் இல்லாமல் விஜய் பார்வதிக்கிட்ட இன்னொன்று சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு நம்ம பேசுறதை கண்ணு வைக்கிறாங்க அப்படின்றாரு. கண்ணு வைக்கிறாங்களா? அதனால் நம்ம பேசாமல் விட்ருவோமா சார்? இதுக்கு நீங்கள் டைரெக்டாகவே பார்வதி எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்கன்றேன். இந்த பொண்ணுக்கு அதையும் புரியாமல் இந்த பொண்ணு வந்துட்டு அவரை நம்பி பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இவர் எவ்வளோ தான் இந்த மாதிரி சொன்னாலும் விஜய் பார்வதி திரும்ப திரும்ப அங்கேயே போயிடுறாங்க. அதனால் இவங்களோட கேம் தான் பாதிக்குது. நல்லா பாருங்களேன், Kamrudeen இல்லாத நேரத்தில் விஜய் பார்வதிக்கு நிறைய விஷயங்கள் சூப்பராக நல்ல நல்ல பேராக வந்துட்டு இருந்தது. எப்போ திரும்ப வந்து Kamrudeen ஜாயிண்ட் அடிச்சாரோ அப்போ திரும்ப ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடி மேலே அடி, மைக்கு போட மறந்துட்டாங்க, மைக்கால் நிறைய பிரச்சனைகள். என்னத்தை சொல்ல, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.